Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் ஒயிட் பாஸ்தா வந்து எப்படி செய்யறது அப்படின்ட்டு பார்க்கலாம் வாங்க.
இன்றைக்கி ஒயிட் பாஸ்தா செய்கிறதுக்கு நான் 200 கிராம் பாஸ்தா எடுத்திருக்கேங்க. இந்த பேக்கெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 1 லிட்டர் தண்ணி வந்து அளவு சொல்லியிருக்காங்க. வேக வைக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் போட்டிருக்கிறாங்க. நம்ம இந்த பேக்கெட்டில் என்ன சொல்லியிருக்காங்களோ இதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாங்க. ஒரு பாத்திரத்தில் வந்து 1 லிட்டர் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேங்க. அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கணுங்க. கொதிக்கட்டும். ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. தண்ணி வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த டைமில் வந்து நம்ம பாஸ்தா வந்து சேர்த்திக்கலாங்க. ஒரு 15 நிமிஷம் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். பாஸ்தா வந்து நல்லா வெந்துடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா? இப்போ நம்ம வந்து இந்த தண்ணியை வந்து நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாங்க. தண்ணி வந்து நல்லா வடிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் பச்சை தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி பச்சை தண்ணி சேர்த்து கலந்துட்டோம் அப்படின்னா அந்த மேலாப்பில் இருக்கிற அந்த பிசு பிசுப்பும் போயிடும். நம்மளுக்கு வந்து இந்த பாஸ்தாவும் நல்லா இருக்குங்க. தண்ணி வந்து நல்லா வடிஞ்சிருச்சுங்க. இப்போ எடுத்துக்கலாம். கொஞ்சமாக மேலே வந்து ஆயில் வந்து கலந்து வச்சிடலாங்க. ஏன்னா இது வந்து காஞ்சி போகாமல் நல்லா அப்படியே சாஃப்டாக இருக்குங்க. அடுத்து நம்ம இதுக்கு சேர்த்தக்கூடிய காய்கறிகள் எல்லாம் வதக்கிக்கலாங்க. அதுக்கு இந்த மாதிரி ஒரு பீஸ் வந்து பட்டர் சேர்த்திக்கலாம். நம்மளுக்கு வெண்ணெய் வந்து நல்லா உருகிடுச்சுங்க. இப்போ நான் கேரட் வந்து இந்த மாதிரி குச்சி குச்சியாக நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். கூடவே வந்து ஒரு குடமிளகாய் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். அடுத்து ஒரு 4 ஸ்பூன் பட்டாணி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். இப்போ இந்த காய்கள் எல்லாமே வந்து ஒரு 2 நிமிஷம் நம்ம வதக்கி எடுத்துக்கலாங்க. பாஸ்தா கூட சேர்க்கறதுக்கு நீங்கள் வந்துட்டு காளான் சேர்த்தலாம், ப்ரொக்கோலி சேர்த்தலாம், கார்ன் சேர்த்தலாம், எது வேணாலுமே நீங்கள் சேர்த்திக்கலாங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சுங்க. 2 நிமிஷம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம எடுத்துக்கலாங்க.
அதே கடாயில் 2 ஸ்பூன் பட்டர் சேர்த்திக்கலாங்க.
2 ஸ்பூன் வந்து மைதா எடுத்திருக்கேங்க. இந்த மைதா வந்து சேர்த்திக்கலாம். இது வந்து பாஸ்தாவுக்கு வந்து நம்ம ஒரு சாஸ் வந்து ரெடி பண்ணணும் இல்லைங்களா, அதுதான் இப்போ நம்ம ரெடி பண்ணுறோம். அடுப்பை வந்து இந்த டைமில் சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த மைதாவோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. நமக்கு பட்டர் பத்தலை, திருப்பி கொஞ்சம் சேர்த்திக்கலாங்க. மைதா வந்து நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ இந்த கப்பில் வந்து 2 கப் பால் சேர்த்திக்கலாம். 2 கப் பால் சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க.
பால் வந்து ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா ஒரு க்ரீம் பதத்துக்கு வந்துடுங்க. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து வெஜிடபிள்ஸ் வந்து சேர்த்திக்கலாங்க.
இப்போ இந்த டைமில் வந்து நம்ம வெஜிடபிள்ஸ் சேர்த்திக்கலாங்க. வெஜிடபிள்ஸ் சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. அடுத்து நம்ம வேக வச்சுக்கிற பாஸ்தா சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு அப்படியே நல்லா கலந்து விட்டுறலாங்க. இந்த டைமில் வந்து 1 ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாங்க. 1 ஸ்பூன் பெப்பர் சேர்த்திக்கலாம். இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. சிம்பிளான மெத்தடெல்லாம் நம்மளுடைய ஒயிட் பாஸ்தா வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. இது குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் சாப்பிட்றதுக்கு. பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா லைட்டாக நம்ம சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து சேர்த்திக்கலாங்க. இப்போ வந்து நம்ம எடுத்து அப்படியே சர்வ் பண்ணிக்கலாங்க.
அப்படியே கொஞ்சம் மேலே சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து சேர்த்திட்டு சாப்பிட்டோன்னா அப்படியே நல்ல ஒரு டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. நீங்கள் குழந்தைகளாம் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் அவங்களுக்கு தனியாக ஃபஸ்ட்டு எடுத்து கொடுத்துட்டு அப்புறம் கூட நீங்கள் சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து சேர்த்திக்கலாங்க.
பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாங்க. அப்படியே அந்த பாஸ்தா குடமிளகாயோடு சேர்த்து சாப்பிட்டு பார்க்கலாங்க.
இந்த மாதிரி ஒயிட் பாஸ்தா வந்து நீங்களும் வீட்டிலையே செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குங்க.
என்னங்க, நான் செஞ்ச இந்த பாஸ்தா வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Easwari சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னுடைய மற்ற வீடியோக்களை எல்லாமே ஒரு விசிட் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.